நம்ம நோயாளி ஆகாமல் இருக்கணும்னா மனம் பற்றி புரிஞ்சுக்கணும். மனம் பற்றி புரியலன்னா நீங்கள் எவ்வளோ இன்னைக்கு இருக்கிற சயின்ஸை நூறு சதம் கூட ஃபாலோ பண்ணுங்க, நோய் வந்தே தீரும். நோய் ரெண்டு வழியில் வரும், ஒன்று உடல், இன்னொன்று மனம். அப்போ சரி, கவலை, துக்கம், பயம், மகிழ்ச்சின்னு சொல்கிறோமே, இதுக்கும் உடலுக்கும் என்ன தொடர்புன்னு ஒரு
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
இல்லை, திருவள்ளுவர் சொல்கிறார்ல, பறந்து கெடுக உலகு இயற்றியான் அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் வய சாப்பாடு இல்லாமல் ஒருத்தன் உயிரோடு இருந்தால் கூட, சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ஒருத்தன் இருந்தால் கூட, இந்த உலகத்தை உருவாக்கியவன் இயற்றியவன் பறந்து கெடுக அப்படின்னு சொல்லுவார். அவன் யூஸ்லெஸ், அவனை அவனை காலி பண்ணுன்றாரு. இல்லை கடவுளை சொல்லுவாரா? அப்ப யாரை சொல்றாரு? உலகை இயற்றுபவர்கள் வந்து மனுஷங்க தான். இல்லை, உலக இயல்பா இருக்கு, அதை உருவாக்கிய ஆற்றல் பத்தி நம்ம பேசல. நம்ம தானே இது பூரா சட்டங்களை உருவாக்கி பிரிச்சுக்கிறோம் வேலைகளை. இந்த உலகை இயற்றிய நபர்கள் பூரா நம்ம அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து செயல்பட்டோம்னா இங்கே அமைதி இருக்கும், சமத்துவம் இருக்கும், எல்லாத்தையும் மரியாதை கொடுப்போம், ஷேர் பண்ணிக்கிடுவோம். இல்லை இப்போ அப்படி இல்லை இல்லை. அப்போ இதனுடைய ஒரு பகுதி தானே அது. சரி, அப்போ மனம் பற்றிய புரிய வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ஒன்று. அவர் தான் வந்து டிசிஷன் மேக்கர். அதனால் மனசு பற்றி புரிஞ்சால் மட்டும்தான் அந்த முடிவுகள் பொறுப்புணர்வோடு இருக்கும். ஏன் முடிவெடுக்கிறோன்னு தெரியும். அப்போ மனதுடைய அடிப்படை புரிதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவர் தான் கேப்டன். இல்லை கேப்டனுக்கு வந்து இதை வண்டியை ஓட்ட தெரியணுமே. இப்போ கேப்டன் ஆயிட்டாருன்னா இந்த உடலையும் உயிரையும் இன்னும் தன்னை நம்பி இருக்க பல உயிர்களையும் மனங்களையும் வழி நடத்த வேண்டிய பொறுப்பு வந்து அவருக்கு வந்துடுது. யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அவங்கள சுற்றி உள்ளவங்களை வழி நடத்துகிற பொறுப்பும் சேர்ந்து வந்துடுது. அதனால மனம் பற்றிய புரிதல்ங்கிறது ரொம்ப அவசியம். இது இது ஒரு ஆன்சர். இன்னொரு ஆன்சர் வந்து மருத்துவ ரீதியானது. நம்ம நோயாளி ஆகாமல் இருப்பதற்கே மனம் பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படிதான் நான் ரொம்ப பேசிக்காகவே சொல்லுவேன். நம்ம நோயாளி ஆகாமல் இருக்கணும்னா மனம் பற்றி புரிஞ்சுக்கணும். மனம் பற்றி புரியலன்னா நீங்கள் எவ்வளோ இன்னைக்கு இருக்கிற சயின்ஸை நூறு சதம் கூட ஃபாலோ பண்ணுங்க, நோய் வந்தே தீரும். நோய் ரெண்டு வழியில் வரும், ஒன்று உடல், இன்னொன்று மனம். உடலில் வர்ற வழியெல்லாம் நம்ம அடைச்சிட்டோம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக எல்லாத்தையும் திறந்து வச்சிருக்கோம். உடலில் இங்கே சொல்லப்படுற அறிவியல் கோட்பாடுகள் பூராமே சரியானவைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இது வந்து லேபரேட்டரியில் உட்காந்து ரூம் போட்டு கண்டுபிடிக்கிற பல விஷயங்கள் அப்ளிகேஷனுக்கு போய் மறு ஆய்வுக்கு உட்படுத்தும் போது தலைகீழாக திரும்புது. இப்போ உதாரணமாக கொரோனா தடுப்பூசி போட்டாங்க இல்லை, போட்டாச்சுல. அறிவியலில் வந்து மேக்சிமம் அறுபது சதம் பேருக்கு மேலே தடுப்பூசி போட்டால் மந்தை எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிச்சம் இருக்க நாற்பது பர்சன்ட் பேரையும் சேர்த்து கவர் பண்ணிடும், அந்த நோய் அழிஞ்சு போயிடும். இப்படி தான் சொல்லுது அறிவியல், சரியா? தடுப்பூசி அறிவியல். ஆனால் கொரோனா தடுப்பூசி போட்டாச்சு, இப்போ மறுபடியும் ஏதோ கிளம்புதுன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, யாருக்கு கிளம்புதுன்னு மட்டும் சொல்ல மாட்டான். யாருக்கு இப்போ நோய் வந்திருக்கு, போட்டவங்களுக்கா போடாதவங்களுக்கு, அதை பிரிச்சா தானே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அந்த பக்கம் கம்பெனி வந்து ஆய்வு செய்யாது. அதே மாதிரி இந்தியா முழுக்க கொரோனா தடுப்பூசியை போடுறதுக்கான அனுமதி வாங்கிய அந்த சீரம் இன்ஸ்டியூட் புனேவாலா அந்த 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 நிறுவனம் அரசுட்ட அனுமதி வாங்கி தானே தடுப்பூசி போடுறாங்க. அது ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு இல்லையா? அதுக்காக அரசுக்கு எத்தனை கோடி ரூபா பணத்தை லஞ்சமா இல்லை, சமீபத்தில் ஒரு ஸ்கேம் நடந்து வந்துச்சுல்ல, பேங்க் வழியா, அது என்ன டாக்குமெண்ட் வழியா, நேரடியாக தேர்தல் பத்திரங்கள் எலக்டோரல் பாண்ட் வழியாக நேரடியாக ஒரு மருத்துவ நிறுவனம் அரசியல் கட்சிக்கு டொனேட் பண்ணியிருக்கு. ஒரு சீரம் இன்ஸ்டியூட் ஏன் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு டொனேஷன் பண்ண வேண்டியிருக்கு இரநூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபாய, அதுவும் ஆட்சியில் இருக்கிற ஒரு அரசியல் கட்சிக்கு அப்படின்னா நேரடியாகவே நமக்கு வெளிப்படையாக தெரியுது. இங்கே இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பொருளாதாரம் சார்ந்த அரசியல் சார்ந்த ஒரு விஷயமாக மருத்துவம் இன்னைக்கு போய் சிக்கிட்டு இருக்கு. அதனால வெறும் நூறு சதம் உடலை மட்டும் பாதுகாப்பதுங்கிறது சாத்தியம் இல்லை இன்னைக்கு ப்ராக்டிக்கலா. அதை விட முக்கியம், நூறு சதம் நீங்க ஒருவேளை மன உடலை பாது பாதுகாத்தீங்கன்னா கூட மனசு இந்த பக்கம் ஓப்பன்ல இருந்துச்சுன்னா எல்லா நோயும் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப இயல்பாகவே வந்துடும். சைக்காலஜியில் இங்கே உலகம் முழுக்க உள்ள நோய்களில் தொண்ணூத்தஞ்சு சதத்துக்கு மேலே, நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நோய்களுக்குடைய அடிப்படை காரணம் எது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் வந்து சைக்கோசோமாட்டிக் டிசார்டர். சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் அப்படின்னு டெக்னிக்கலாக சொன்னோம்னா பெரிய பேராக இருக்குல்ல, வேற ஒன்றுமே இல்லை, மன ஆசிலேஷன், மைண்ட் ஆசிலேஷன் தான் அந்த பேர். சைக்கோசோமாட்டிக் டிசார்டர்னா ஒரு நேரத்தில் ஒன்றை யோசிக்காம பல விஷயத்தை யோசிக்கிறது, ஒன்றை யோசிச்சோன்னா அதை போட்டு குழப்பிட்டே இருக்கிறது, அதாவது டிசிஷன் மேக்கிங்கில் உள்ள ப்ராப்ளம் தான் வச்சுக்கோங்க. இந்த ஆசிலேஷன் இருக்க விஷயம் இருக்குல்ல, இதோடைய உச்சம் தான் சைக்கோசோமாட்டிக் டிசார்டர். அது இல்லாத மனுஷன் யார் இருக்கா? இல்லை இல்லை நடைமுறையில் யார் இருக்கா? ஒருவேளை மனம் பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அந்த குழப்பம் நீங்கிரும். அப்போ சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் இல்லாத மனிதர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அவங்க மனம் பற்றி, மனம்னுடைய இயங்கு தன்மை எப்படின்னு புரிஞ்சவங்களா இருப்பாங்க. அப்போ சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்கவே முடியாது ரொட்டீன் லைஃப்பில் அப்படின்னா நோய் இல்லாமல் இருக்கவே முடியாதுன்னு அர்த்தம்.
நோய் வர்றதுக்கே அது காரணமாக இருக்குது. சரி, ஒரு நோய் வந்துருச்சு, இப்போ வந்த நோய் இருக்கு இல்லையா, இது இது சீக்கிரம் க்யூர் ஆகணும்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் எப்படி எடுத்தீங்கனாலும் அது க்யூர் ஆகணும்னாலும் மனசு வந்து இயல்புல இருக்கணும். மனசு அப்பயும் ஆசிலேஷனில் இருந்துச்சுன்னா அந்த நோய் குணமாகுது, நீடிச்சுக்கிட்டே இருக்கும். டாக்டரும் மெடிசன்ஸை போட்டு குவிப்பாங்க, ஹோமியோபதி, அலோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, எதை போட்டிங்கனாலும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகும், திரும்பி வந்துடும். எதுக்கு திரும்பி வருது? அது அண்டர் ரிசர்ச், கண்டுபிடிக்க முடியாது. திரும்பி திரும்பி ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா மனசை ஆய்வு பண்ண முடியாது. நீங்கள் எதை வச்சு ஆய்வு பண்ணுவீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இல்லையா? அப்போ மனசில் நீங்கள் பயந்து போயிருக்கீங்களா இல்லையா, கவலைப்படுறீங்களா இல்லையா, துக்கமாக இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொன்னால் தான் உணர முடியும். எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற கருவிகள்லாம் வந்துடல, ஒரு எல்லை இருக்குது. இன்னும் சில சித்தர்கள் வந்து பல அடுக்குகளாக நம்ம உடலை பிரிச்சிருக்கிறாங்க. அந்த அடுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஏன் வந்து அதனால கண்டுபிடிக்க முடியலங்கிறதையும் சேர்ந்து புரிஞ்சுக்கலாம். அது வந்து உடல் அறிவியல். ஆனால் இங்கே மனதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன நோய்களில் அப்படின்னு பார்க்கும்போது, மனசுல ஏற்படுற உணர்ச்சிகள் இருக்கு இல்லையா, இந்த உணர்ச்சி உடம்புல கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துது. உதாரணமா கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க. கோபம் எல்லா மனுஷனுக்கும் வரும். அக்குபஞ்சர் வந்து ஐந்து உணர்ச்சிகளாக பிரிப்போம். அஞ்சு உணர்ச்சி. ஒன்று வந்து மகிழ்ச்சி, கோபம், கவலை, துக்கம், பயம். இவ்வளோதான், அஞ்சு தான் மொத்த ஹியூமன் லைஃப்ல இந்த அஞ்சு தான் இருக்கும். இதுக்குள்ளேயே மிச்சம்லாம் ஒளிஞ்சிருக்கும். உதாரணமா பயம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கீழே வந்துச்சுன்னா சந்தேகம், அதுக்கு பேர். கவலை இருக்கு இல்லையா, கவலைங்கிறது ப்ரெசன்ட்ல வர்றது, இப்போ வர்றதுக்கு பேர் கவலை. நேற்று வந்து நேற்று நடந்த கவலையை இப்போ யோசிங்கன்னா அது துக்கமாக கன்வெர்ட் ஆகும். இப்போ ஒன்னோட ஒன்று மிக்சிங் தான் இது. துக்கத்தை எடுத்து டைலூட் பண்ணிங்கன்னா கவலைப்படலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கவலைப்பட்டுட்டே இருக்கலாம். நிறையா கவலையை சேர்த்து வச்சிங்கன்னா அது துக்கமாக மாறும். இது ரொம்ப பழசு, ஒரு நாலாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு விஷயம். அப்போ சரி, கவலை, துக்கம், பயம், மகிழ்ச்சின்னு சொல்கிறோமே, இதுக்கும் உடலுக்கும் என்ன தொடர்புன்னு ஒரு ஒரு வரைபடம் வச்சிருக்கான். சீனர்களுடைய வரைபடம். சித்தர்கள் வரைபடம் கொடுக்கல, ஆனால் அதை வந்து வரிகள் எழுதி வச்சிருக்காங்க. ரெண்டும் ஒரே விஷயத்த சொல்லுது. ஏறத்தாழ கோவப்படுற நபர்களுக்கு இப்போ உதாரணமா இந்த அஞ்சு உணர்ச்சி இருக்கு. அஞ்சும் இருந்தா மனுஷனா இல்லைன்னா மனுஷனா? இருந்தாதான் மனுஷன். ஆனா நமக்கு இதை இருந்தா மனுஷன் சொல்லும் போதே நம்மளால அக்செப்டும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம நமக்கு சொல்லப்பட்டிருக்க கோட்பாடுகள் பூரா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு இல்லையா? இந்த இந்த வித்தியாசம் தான் ரொம்ப முக்கியம். ஐயா சொல்ற விஷயங்கள்ல எல்லா உணர்ச்சிகளும் மனுஷனுக்கு இருக்கும், அது உணர்வுகளாக இருக்கும். தேவையானப்ப வெளிப்படும், அதுக்கு பேர் உணர்ச்சி. உணர்வுங்கிறது உள்ள நமக்கு மட்டும் தெரியும், உணர்ச்சிங்கிறது வெளிப்படும். இன்னும் ரெண்டுக்கும் ரொம்ப நுட்பமான அந்த வித்தியாசத்தை ஐயா சொல்லுவாங்க.
உணர்வு அப்படின்னா மகிழ்ச்சி உங்கள்கிட்ட உணர்வாக இருந்துச்சுன்னா உங்கள் மனசு மட்டும் உங்களுக்கு மட்டும் தெரியும், வெளியே தெரியாது. அது எப்போ உணர்ச்சியாக மாறுதோ அப்போ வந்து மூளையில் சில கெமிக்கல் சேஞ்சஸ் வந்துடும். உடம்புல கெமிக்கல் சேஞ்சஸ் வந்துருச்சுன்னா அது உணர்ச்சி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உணர்வாக எல்லாமே இருக்கும். அப்போ உணர்ச்சியும் தேவைப்படுற நேரத்தில் வெளிப்படும். மகிழ்ச்சி வரணும் மனுஷனா, கோபம் வரணும், பயம் வரணும், துக்கம் வரணும், கவலை வரணும், இதெல்லாம் சேர்ந்தது தான்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.